சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, நீ யாரிடம் இருந்து எந்த முடிவிற்காக காத்திருந்தாயோ அந்த முடிவு உன்னை தேடி வரப்போகிறது. நல்ல முடிவிற்கு தானே நீ காத்து கொண்டிருக்கிறாய். அப்படியானால் நீ ஏன் கலக்கம் அடைகிறாய்? நல்லது பெற வேண்டும் என்றால் கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். உன் முயற்சிகளை இன்னும் விரிவடையச் செய். அதற்காக இன்னும் எனக்கு எதுவும் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்படாதே. உன் சோதனை காலம் முடிவடைந்து விட்டது. நீ எந்த நற்செய்திக்காக காத்து கொண்டிருந்தாயோ அந்த செய்தி வரும்போது நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். அதற்குள் ஏன் துவண்டு விடுகிறாய்? ஒவ்வொரு மனிதர்களின் நம்பிக்கை அவர்களின் மூச்சு போன்று. அந்த நம்பிக்கையை மட்டும் இழந்துவிடக்கூடாது. என் மீது நம்பிக்கை வைத்துவிட்டு உன் வாழ்க்கையை பற்றி நீ கவலைப்பட்டால் எனக்கு என்ன வேலை? உன் கவலை, கோரிக்கை என அனைத்தும் எடுத்து என்னை சரணாகதி அடைந்துவிடு. எதை நீ கஷ்டம் என்று நினைத்தாயோ அதற்கு நான் விடை கொடுக்கப் போகிறேன். உன்னை ஒருபோதும் கஷ்டத்தை அனுபவிக்க விட மாட்டேன். நீ இப்பொழுது ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கிறாய். அதிலிருந்து யோசித்து கொண்டே இருக்காதே. நீ இழந்ததை திரும்ப பெறும் காலம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்து இருந்த அந்த நபரிடம் இருந்து உனக்கு கிடைக்கும் நற்செய்தி உன் வாழ்வில் ஒளியாக ஜொலிக்கப் போகிறது. இன்று உனக்கு கிடைக்கும் நிம்மதி, சந்தோஷம் உன் வாழ்நாள் முழுவதும் நிலைத்து நிற்கும். உன் வாழ்க்கையில் கவலை, கண்ணீர், வறுமை என்று இருந்த நீ இனி சந்தோஷத்தில் திளைக்கப் போகிறாய். என் பிள்ளையின் முகத்தில் புன்னகையை பார்க்க உன் சாயப்பா நான் காத்திருக்கிறேன். இனி உன் வாழ்வில் இருள் அகன்று ஒளியாக ஜொலிக்கப் போகிறாய். என் அன்பு குழந்தையே, இனி உன் வாழ்வில் அனைத்தும் ஜெயம்தான். omsairam. நன்றி, வணக்கம்.